இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
என்னடா இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க? பைத்தியக்காரன் கூட இப்படி புலம்ப மாட்டான்டா.
என்ன பண்றது, அந்த அளவுக்கு புலம்ப வச்சுட்டாங்க.
நீ பேசின பேச்சுக்கு இந்நேரம் துர்கா கிட்ட உண்மையை சொல்லி அவ நம்ம அப்பா கிட்ட இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி அதனால வீட்டுல பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கும்னு நினைச்சா இப்படி தனியா நின்னு நீ ஏன் புலம்பிட்டு இருக்கேடா?
அண்ணே, நீ சொன்ன எல்லாமே நடக்கும். அதுக்குண்டான வேலையை பார்த்துட்டு தான் நான் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
நீ சொன்ன மாதிரியே என் மனசுல இருக்கிறத அப்படியே ஒரு லெட்டரா எழுதி சத்யா அண்ணிகிட்ட கொடுத்து விட்டு யாருக்கும் தெரியாம துர்கா கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கேன். அவங்கள காலையில இருந்து ஆளையே காணோம். கண்டிப்பா துர்காவை தான் பார்க்க போயிருக்கணும். சத்யா அண்ணி வந்தாதான் எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். So I am waiting, I wait and watch there. அண்ணே அண்ணே அண்ணி வந்துட்டாங்கண்ணே. இப்ப தெரிஞ்சிடும் அங்க என்ன நடந்துச்சுன்னு. நீ கிளம்பு, நான் கேட்டு சொல்றேன்.
டேய், என்ன ஏன்டா கிளம்ப சொல்ற?
அண்ணே, நீ இருந்தா அண்ணிகிட்ட சரியா கேட்க முடியாது. அவங்களும் உன்னை பார்த்தா சரியா சொல்ல மாட்டாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோண்ணே. கிளம்புண்ணே, கிளம்பு.
டேய் ரொம்ப பண்றடா, நீ பேசி முடி, நான் வரேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. அண்ணி வாங்க அண்ணி, வாங்க அண்ணி. அண்ணி, அந்த லெட்டரை துர்கா கிட்ட கொடுத்துட்டீங்களா? துர்கா படிச்சிட்டாளா?
ம்
படிச்சுட்டு துர்கா என்ன சொன்னா?
ம் ம்
எல்லாம் ஓகே தானே அண்ணி? என்ன அண்ணி அப்படி பாக்குறீங்க?
இல்ல, என்னமோ புதுசா ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ற மாதிரி இவ்ளோ எக்ஸைட்மெண்டோட கேள்வி கேக்குற.
ஆ இல்ல
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வந்ததுக்கு அப்புறம் கூட லெட்டர் கொடுக்கறதே தப்பு, இதுல இவ்ளோ எக்ஸைட்மெண்ட் வேற.
டேய் அசோக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கோ. அன்னைக்கு நீ எதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கன்னு தெரியாது, வீணா வாய் கொடுத்து மாட்டிக்காத.